நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு உலக சாதனைக்கு சொந்தக்காரரை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். நம்ம தம்பி ஒரு மீனவராக இருந்து ஒரு மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர் ஆக போறாரு. அப்படி ஒரு சாதனை படைக்க போறவரை தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நான் கொண்டு வந்திருக்கேன் ஒரு வீடியோ மூலமா. என்ன சாதனை பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளி, அதாவது பல வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அதுல வந்து கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கு வந்து சிலம்பாட்டம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு, ரொம்ப ரொம்ப கஷ்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு கலைகளை கற்றுக் கொடுக்குறது. ஏன்னா நாங்கள் ரொம்ப பலவீனமான மனுஷன்லாம் நாங்கள் இருப்போம். அது வந்து மாற்றுத்திறனாளிகளோட இயல்பு. ஏன்னா எங்களால் ஒரு சில விஷயங்களை வந்து வேகமாகவோ ரொம்ப இதாகவோ நம்ம செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் அப்பேற்பட்ட மாற்றுத்திறனாளி, அதுவும் குறிப்பாக பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு சிலம்பாட்டம் கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படின்றது உண்மையிலேயே என்னால் ஒரு மாற்றுத்திறனாளியாக என்னால் வந்து அந்த விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், எப்படி அது சாதகம் எப்படின்னா எனக்கு வாய்ப்பே, எனக்கு அது நம்பிக்கையே முடியல. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி பண்ணி கொடுத்துருக்காரு. நிச்சயமா இந்த மனிதருடைய இந்த திறமை, அதாவது கற்றுக் கொடுக்குற இந்த திறமையும் கற்றுக்கிட்ட அந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளி திறமையும் நிச்சயமா உலகம் முழுவதும் தெரிய வைக்கணும். அது வந்து உங்களுடைய தலையாய கடமை. ஏன்னா இப்படி ஒரு திறமையை வந்து வெளியே கொண்டு வர்றது இவர் முக்கிய பங்கு வச்சிருக்காரு. இந்த திறமையை உலகம் முழுவதும் கொண்டு போறதுக்கு நீங்க நிச்சயமா வந்து உதவி செய்யணும், நிறைய ஷேர் பண்ணணும். என்னன்னா அவ்வளவு ஒரு கஷ்டம் அந்த மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்ற மாற்றுத்திறனாளி எவ்வளவு அழகா வந்து அதை கற்றுக் கொடுத்து, நீங்க தம்பி மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு கற்றுக் கொடுக்கறதுல இந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள், அதாவது வேற எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்தலாம். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து கண் பார்வை பார்த்து எதையும் செஞ்சிருவாங்க, வச்சிருவாங்க. ஆனால் சிலம்பாட்டம் சுத்தும் போது, இந்த கம்பை சுத்தும் போது கம்பு அவங்க மேல அடிபடாமன்னா எப்படி அதை கற்றுக் கொடுக்கறதுல எப்படி இருந்தது?
ம். அதை கற்றுக் கொடுக்குறது எப்படின்னா, யாருக்கு வேணாலும் நம்ம கண்ணு தெரிகிற பசங்களுக்கு நம்ம ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி மாற்றுத்திறனாலே கொஞ்சம் நடக்க முடியாதவங்களோ, இல்லை ஒரு கை கொஞ்சம் இதாக இருக்கிறவங்களோ, கொஞ்சம் கொஞ்சம் உள்ளவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குற ஓரளவு நம்ம கஷ்டப்பட்டு சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் இதில் ஒரு சாதனையாக சிலம்பத்திலே யாரும் பண்ணாத ஒரு சாதனையாகவும், ஒரு பார்வையற்ற குழந்தைக்கு இதை செஞ்சால் தான் நல்லா இருக்கும். சிலம்பம்னா என்னென்னுமே தெரியாதவங்க, அதை என்னென்னு அதை உணர முடியாது, பார்க்க முடியாதவங்க, சிலம்பம் சுற்றுறவங்க பார்த்துருக்கவே இல்லாதவங்க. இப்போ ஒரு சிலம்பத்தை கண்ணால் பார்த்து வேறு என்ன குறை இருந்தாலும் ஒருத்தவங்க செய்கிறத பார்த்து கூட நம்ம பழகிடலாம். ஆனால் சிலம்பம் சுற்றுறதே இதுவரை பார்க்காதவங்க, சிலம்ப கம்பை கூட பார்க்காதவங்க செஞ்சால் எப்படி இருக்கும்? அது ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுத்து நம்ம செய்யணும். அதை ஒரு மாற்றுத்திறனாளியில பார்வையற்ற குழந்தைகளுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச நிலை. இப்போ நிறையா குழந்தைங்க டான்ஸ் ஆடுறாங்க, நிறைய குழந்தைங்க பாடுறாங்க, எவ்வளோ செய்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழருடைய கலையை, வீரக்கலையை ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி செஞ்சால் அது ரொம்ப பெருமையான விஷயம். அந்த மாணவர்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்குன்னு சொல்லி, தன்னம்பிக்கையோடு இருக்குன்னு சொல்லி தான் நம்ம முத முதல்ல முயற்சி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க கையும் காலையும் பிடிச்சி ஒவ்வொரு குழந்தையா, இப்போ 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேருக்கு நம்ம ஒரே இடத்துல சொல்லிக் கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம செஞ்சால் தெரியாது. அப்போ இந்த ஒரு வருஷமே ஒவ்வொரு குழந்தையா கூப்பிட்டு வந்து தனியாக வச்சு அவங்க மொத்தமாக சுற்றும் போது அடிச்சிருவாங்க, மேலே கீழே வந்து அடிச்சிருவாங்க. அப்போ தனியாக கொண்டு போய் நிப்பாட்டுவேன் ஒரு ஸ்டூடெண்ட்டை மட்டும். 4 பேரை ஓரமாக உட்கார வச்சிருவேன். உட்கார ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் கையவே பிடிச்சி காலை பிடி வைக்கணும்னு காலை பிடிச்சி கையை பிடிச்சி கடைசி வரை அதே மாதிரி தான் செய்ய வச்சேன். ஒரு ஸ்டெப்பு வெட்டி செய்யணும்னா இங்கேருந்து கம்பை கொண்டுட்டு போய் இப்படியே ஒவ்வொன்றா செய்வேன். தரையை தொடணும், கீழே தொடணும், சோல்டரை தொடணும், அதுக்கப்புறம் நேராக கொண்டு வரணும்.
இப்போ தலையறுப்பு சுற்றி நீங்கள் செய்யணும்னா தலையை சுற்றி நான் நடந்து போவேன், அப்படியே கம்பை சுற்றிட்டு வருவேன் அங்கே வர. அப்படி வந்தால் தான் அந்த ஸ்டெப்பை அவங்களுக்கு உணர முடியும். கை இந்த பொசிஷனில் நீங்கள் வைக்கணும், இவ்வளோ டிஸ்டன்ஸில் வச்சிருக்கணும், இந்த முட்டை நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணணும். கடைசி வரை நான் சொல்லி சொல்லியே செய்ய வச்சிருக்கேன். அவங்களால பார்க்க முடியாதனால அவங்க கையவும் காலையும் பிடிச்ச ஒரு வருஷம் ட்ரைனிங் கொடுத்து இன்றைக்கி அவங்க சிறப்பாக செய்கிறாங்க. ஒரு பார்வையில் குழந்தை ஒரு 3 மாதத்துக்குள்ளே கற்றுக்கிறக்கூடிய விஷயத்த அவங்க வெறும் 20 கிளாஸில் கற்றுக்கிட்டாங்க. அவங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகமாக இருக்குது. அதான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எங்களால் முடியும் மாஸ்டர், நீங்கள் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க, எங்களால் கண்டிப்பாக முடியும். நான் ஒரு கஷ்டமான ஸ்டெப்பை கூட இவங்களால முடியுமா முடியாதுன்னு யோசிக்கும் போது நீங்கள் சொல்லிக் கொடுங்க மாஸ்டர், நாங்கள் ட்ரை பண்ணுறோம், இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு நாங்கள் செஞ்சிருவோம்னு சொல்லி ரொம்ப எனக்கு அவங்க தைரியம் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு அவங்களுடைய தன்னம்பிக்கை இருந்துச்சு. இன்றைக்கி அவங்க சிறப்பாக செய்கிறாங்க. ஒரு பார்வையுள்ள மாணவன் எப்படி செய்வானோ அது போலே செய்கிறாங்க. நீங்கள் வீடியோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு பார்வை இல்லை இருக்கா இல்லையான்னு உங்களுக்கே சந்தேகம் வர அளவுக்கு அவங்க செய்வாங்க.
இந்த மாதிரி சிலம்பம் கற்றுக் கொடுக்கும்போது சிலம்பம் தான் சுற்றுவாங்கல்ல, அப்போ வந்து அடிபடும்ல? கண் பார்வை இருக்கிறவங்களுக்கே அவங்க மேலே அடிபடும் கம்பு.
பழகும்போது அடிபட தான் செய்யும்.
கண் பார்வை அற்றவங்களுக்கு வந்து எப்படி அது அந்த
அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக சொன்னது, இவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் வச்சிருந்தா அது மேலே படாது, அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், இவ்வளோக்கு நீங்கள் டேர்ன் பண்ணியிருக்கணும், இவ்வளோக்கு நீங்கள் திரும்பணும், இந்த இடத்துல நீங்கள் கம்பு இறக்கி செய்யணும், இந்த இடத்துல ஏற்றி செய்யணும், அப்படி பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வழி நடத்தி கொண்டு வந்துருக்கு.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். என்ன இப்போ நீங்கள் வந்து நம்ம ஊர் தங்கச்சி மடம், இங்கே இருந்து எந்த ஊரில் போய் அந்த பார்வையற்ற மாணவர்கள் கற்றுக் கொடுத்தீங்க?
மதுரையில் வந்து பறவைன்ற ஊரில் அந்த ஸ்கூல் இருக்குது. பார்வையற்றவர்களுக்குமே தனியாக படிக்கிற ஜென்சோசப் பிளைன் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. இப்போ நம்ம நெட்டில் சர்ச் பண்ணும்போது நம்ம ஊருக்கு பக்கமாக தான் இருந்துச்சு.
ஆ சூப்பர். சரி,
பக்கமானா நம்ம ஊர் வந்து 170 கிலோமீட்டர்.
170 கிலோமீட்டர்.
நமக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் கஷ்டம் இல்லை. இங்கேருந்து விடிய காலையில் 4:30க்கு எந்திரிச்சு அங்கே போய் சொல்லிக் கொடுத்துட்டு சாயங்காலம் 4:30க்கு தான் வீட்டுக்கு வருவேன். இதுதான் நமக்கு இத்தனைக்கே அவங்கள்ட்ட நான் ஒரு ரூபா கூட வாங்கலை, ஒரு இலவசமாக கற்றுக் கொடுத்தேன்.
இலவசமாக கற்றுக் கொடுத்தீங்க.
ஒரு மாற்றுத்திறனாளி பசங்களுக்கு வந்து நம்ம வந்து காசு வாங்கிட்டு பண்ணக்கூடாது, நம்ம சேவையாக பண்ணணும், அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஊக்கத்தை கொடுக்கணும், அவங்களோட திறமையில நம்ம வெளியே கொண்டு வரணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு திறமையை நம்மளால முடிஞ்ச ஒரு கலையை நம்ம கற்றுக் கொடுக்கணும்.
பெரிய அப்பா. ஐயோ தம்பி, நீங்க மனசை தொட்டுட்டீங்க தம்பி.
இதுக்கு ஒரு ரூபா கூட வேணாம். நான் ஃபர்ஸ்ட் நாளே அந்த ஸ்டூடெண்ட்டை சொல்லிட்டேன், எங்கள்கிட்ட ஒரு ரூபா கூட அவங்களுக்கு எனக்கு வேணாம், மதர் எனக்கு தர்றேன்னு சொன்னாங்க, எங்களால் முடிஞ்ச அமௌண்ட் தர்றேன் பண்ண. இல்லை மாதிரி வேண்டாம், அந்த பசங்களுக்காக அவங்களுடைய தன்னம்பிக்கைக்காக நான் பண்ண ஒரு சேவையாக இது இருக்கட்டும், எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க, எனக்கு ஒரு ரூபா கூட வேண்டாம்னு சொல்லி ஃப்ரீயாகவே நான் சொல்லிக் கொடுத்தேன்.
ரொம்ப ரொம்ப சூப்பர். அதாவது திறமையை வந்து பயிற்சி அளிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பயிற்சியை வந்து இலவசமாக கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு பாருங்க. எப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக நான் பண்றேன் அப்படின்னு இவருக்கு ஒரு இறக்க குணம் இருந்திருக்கு பாருங்க. அந்த குணம் தான் உண்மையிலேயே அவர் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கு. இவ்வளவு திறமைகளையும் உள்ள வச்சு. நீங்க என்னென்ன தம்பி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு கராத்தே தெரியும், ஜிம்னாஸ்டிக் பண்ணுவேன், சிலம்பம் பண்ணுவேன், நிஞ்சாக் பண்ணுவேன், சுருளால் சுற்றுவேன்.
கராத்தே. ஆ ஆ ஆ
நமக்கு என்னென்னலாம் தேவைப்படும் இந்த தமிழ் நம்ம மார்ஷியல் ஆர்ட்ஸில் எது எதெல்லாம் நம்ம கற்றுக்கிறோன்னு தேடி தேடி ஒவ்வொரு ஆளாக கற்றுக்கிட்டேன்.
ஆ
எனக்கு குறைஞ்ச ஒரு 10 மாஸ்டர்கிட்ட இதுவரை கற்றுருக்கேன்.
ஆ
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆசை, யார் யார்கிட்டலாம் என்னென்ன திறமைகள் இருக்கோ அதையெல்லாம் நம்ம எடுத்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்கணும். இனி அடுத்த ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் பழகும்போது கண்டிப்பாக முதல்ல அந்த குழந்தை வந்து ஒழுக்கத்தோடு வளரும்.
ஒழுக்கத்தை நம்ம கொடுக்க முடியும், ஒரு குழந்தைக்கு தன்னம்பிக்கை கொடுக்க முடியும், தைரியத்தை கொடுக்க முடியும். அந்த குழந்தை வந்து வாழ்க்கை ஃபுல்லாக எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையோடு அதனால் ஃபேஸ் பண்ண முடியும். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளோ ஒரு விமர்சனங்கள் வந்தாலும், என்ன வந்தாலும் அவங்களால தாங்கிக் கொள்ள முடியும். நம்ம படித்த ஒரு வேலைக்கு போகிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த வேலைக்கு போகிற இடத்துலையும் படிக்கிற இடத்துலையும் அந்த பிள்ளை தன்னம்பிக்கையோடு இருக்கணும். அதுக்கு இந்த தற்காப்புகளை வந்து கண்டிப்பாக அதுக்கு உதவியாக இருக்கும். அப்போ நம்ம யாராட்டெல்லாம் என்னென்ன கலைகள்லாம் இருந்துச்சோ தேடி தேடி கற்றுக்கிட்டேன். எங்கள் மாஸ்டர்லாம் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு எங்கள் மாஸ்டர்ஸ் தான் காரணம். நான் முத முதல்ல எங்கள் பெரியப்பாட்ட தான் பழகினேன்.
காரணம் கண்டிப்பா.
எங்கள் சார்ஜ் பெரியப்பா தான் முத முதல்ல எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு மாதம் அவங்கள்ட்ட பழகினேன். அதுக்கப்புறம் எங்கள் மச்சான் சதீஷ் மச்சான்ட்ட போய் வீட்டில் போய் பழகினேன் ஒரு மாதம். ஏன்னா நான் பழகும்போது நம்ம ஊரில் எந்த ஒரு கிளாஸுமே சிலம்பம் கிளாஸையோ கராத்தே கிளாஸோ இல்லை. அப்போ தெரிஞ்சவங்கள்ட்ட சொந்தக்காரங்கள்ட்ட யாராட்டெல்லாம் என்னென்ன தெரியும் அதை தேடி தேடி வீட்டுக்கு போய் நான் கற்றுக்கிட்டேன்.
சரி.
அதுக்கப்புறம் தான் எனக்கு டோமினிக் மாஸ்டர் கிடைச்சாங்க. அவங்க தான் எனக்கு இந்த அளவுக்கு சொல்லிக் கொடுத்து எனக்கு ஒரு உறுதுணையாக இருந்து இந்த அளவுக்கு வளர்த்தது வந்து எங்கள் டோமினிக் மாஸ்டர் தான்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான் யார், அவங்கள்ட்ட என்னென்ன கலைகள்லாம் இருக்குது, அது அவங்களோட அழிஞ்சிடக்கூடாது, அதையும் நம்ம கற்றுக்கிறோம்னு சொல்லி இங்கேருந்து புதுக்கோட்டை சேதாப்பட்டினம் போய் அங்கேருந்து முருகானந்த மாஸ்டர் போய் கற்றுக்கிறேன். இப்போ போன வருஷம் என்ன பண்ணேன்னா தஞ்சாவூரில் தமிழ் யூனிவர்சிட்டியில் வந்து இந்த சிலம்பத்துக்குன்னு ஒரு டிப்ளமோ கோர்ஸ் கொண்டு வந்தாங்க. அதில் ஃபஸ்ட் வருஷமாக அதை ஜாயின் பண்ணி நாங்கள் படித்து அதில் நான் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன்.
ஓ, எதுக்கு சிலம்பத்துக்குமே?
அந்த சிலம்பத்துக்குமே தனியாக டிப்ளமோ கோர்ஸ் இருக்குது, அது படித்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
அதுக்கப்புறம் அங்கே தஞ்சாவூரில் நாங்கள் போய் எடுக்கும்போது நான் டிப்ளமோ முடிச்சிருக்கேன்.
சிலம்பத்துக்கு நீங்க வந்து டிப்ளமா முடிச்சிருக்கீங்க, பெரிய விஷயம் இல்ல?
அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னா அங்கே தஞ்சாவூரில் வந்து பெரிய எல்லாத்துக்கும் ஒரு மகா குரு இருக்காங்க. எங்கள் இதில் பெரிய மகாகுரு கழுவுமணி சந்திரசேகர மாஸ்டர், பெரிய மாஸ்டர் ஆசான். அதாவது இந்த முருகானந்த மாஸ்டர் அவங்களுக்கெல்லாம் மேலே உள்ளவங்க. அந்த ஆசான்ட்டுமே நேரில் போய் அவங்க வீட்டுக்கே போய் கற்றுக்கிட்டேன். நான் வந்தது தெரிஞ்சு மாஸ்டர் என்னை வீட்டுக்கு கூட்டு வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்க, நீ என்னை வந்து சந்திச்சு பழகிக்கப்பான்னு சொல்லி மான்கும் பயிற்சி எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாலு மாஸ்டர் இருக்காங்க, அழகிரி மாஸ்டர், முத்துக்குமார் மாஸ்டர், நிறைய ஆசாங்கள் வந்து நமக்கு ஊக்குவிச்சாங்க. மூத்த ஆசாங்க அவ்வளோ பேருக்குமே என்னுடைய வணக்கத்தை நான் நன்றியை சொல்கிறேன்.
அதோட முக்கிய நிச்சயமா அந்த ஆசான்களுக்கு தான் நீ நன்றி சொல்றதை விட பார்த்துக்கிருக்க இந்த ஆசான்களுக்கு நிறைய நன்றி சொல்லணும். ஏன்னா உன்னைய ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு, அந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளையும் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போற மிகப்பெரிய ஆசான்கள்லாம் பார்த்துருக்காங்க. பார்த்துக்கிற எல்லா ஆசான்களுமே இந்த வீடியோ பதிவை நிறைய ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்குமே வந்து கொண்டு போய் சேருங்க. ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கு வந்து பயிற்சி கொடுத்து இன்னைக்கு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டு சிலம்பம் சுத்துறாங்க. அதுல ஒரு மாற்றுத்திறனாளி சொல்றாரு, இன்னைக்கு நான் வந்து இன்னும் நிறைய பேருக்கு சிலம்பம் சொல்லி கொடுக்குற மாஸ்டரா வரணும் அப்படின்னு சொல்லி.
சிலம்பம் கற்றுக் கொடுப்பேன். எப்படின்னா பார்வை தெரியிறவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன், பார்வை தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன்.
ம்
நான் கூட எப்படி இப்போ அவன் கற்றுக்கிட்டது நான் சொல்லிக் கொடுத்தா சரியா செய்யறானா தப்பா செய்யறானா என்னால் கண்டுபிடிக்க முடியும்.
ம்
இவன் சொல்லியே கொடுத்தாலும் அவங்க எப்படி கரெக்டாக செய்கிறாங்க தப்பாக செய்கிறாங்கன்னு இவனுக்கு எப்படி தெரியும் நான் கேட்கும்போது அதுக்கான வழி நீங்கள் எப்படி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சிங்களோ அது மாதிரி நான் ஒரு வழிமுறையை கண்டுபிடிப்பேன் மாஸ்டர். அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையோட அவன் சொன்னான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்
அவங்களுடைய தன்னம்பிக்கை தான் என்னை வந்து விருப்பம், எப்படினாலும் இவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துடலாம்னு ஒரு தைரியத்தையும் எனக்கு கொடுத்துச்சு. முத நாள் அவங்கள சந்திக்கும் போது எனக்கு அந்த தைரியம் வந்துட்டு இவங்களை கண்டிப்பாக பண்ண வைக்க முடியும் அந்த மாதிரி.
சூப்பர் சூப்பர்.
இதுக்கு ரொம்ப உறுதுணையாக வந்து அந்த மதர் இருந்தாங்க.
Mother
mother school head master அந்த மதர் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி தான் அவங்க. அந்த பசங்கள்ட்ட கடைசியாக நீங்கள் எப்படா ஊருக்கு போனீங்கன்னு கேட்குறேன், நாங்கள் பொங்கலுக்கு போனோம், அதுக்கப்புறம் இன்னும் ஊருக்கு போகலைங்க, நாங்கள் அம்மா பார்க்கல கேட்க, எங்கள் அம்மா தான் இங்கே இருக்காங்கல்ல, எங்கள் மதர் தான் எங்கள் அம்மா. அவ்வளோ ஒரு பாசமாக அவங்க ஊக்கப்படுத்துறாங்க. கடைசியாக வந்து இப்போ கோவாவுக்கு போய் பார்வையற்ற மாணவர்களுக்கு தனியாக ஒரு ஃபுட்பால் மேட்ச் இருக்கான், அதில் போய் கலந்துக்கிட்டு வின் பண்ணியிருக்காங்க அந்த பசங்க. அப்போ எல்லா இடத்துக்கும் கூட்டு போய் அவங்கள அவ்வளோ ஊக்கப்படுத்துறாங்க அந்த மதர்.
ஓ சூப்பர்.
அந்த மதர் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அந்த மதருக்கு ஒரு நன்றி நான் சொல்லிக்கிறேன், நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி சொல்லணும். கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்படி ஒரு வாய்ப்பு நிறைய பேர் கொடுத்து நிறைய பேர் வந்து அது தற்காப்பு கலைகளை வந்து கற்றுக்கிட்டு, முக்கியமாக தம்பி ஒன்று சொன்னால் தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டா தன்னம்பிக்கை வளரும் அப்படின்னா, நிச்சயமாக தற்காப்பு கலைகளை கற்றுக்கிட்டா தன்னம்பிக்கை வளருன்றது எனக்கு ரொம்ப ஆணித்தரமான நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக இந்த மாணவர்களையும் இந்த மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்த தம்பி நம்ம தங்கச்சி மடத்து மீனவன் அவனையும் வந்து நம்ம பாராட்டணும் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ பதிவை பதிவு செய்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஒரு மனநிறைவை தரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை இந்த வீரர்களை, அதாவது பார்வையற்ற இந்த சிலம்பாட்ட வீரர்களை உலகம் முழுவதும் கொண்டு போகிறதுக்கு நீங்கள் நிறையா உதவி செய்கிற நம்பிக்கையில் நன்றி, வணக்கம்.